சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களுடைய A2Z market சேனல்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பார்க்கிங், ஒரு 13க்கு 18ன்ற சைஸில் இங்கே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது நார்த் ஃபேஸிங் மாதிரி உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் போட்டு டோர் வந்து டீக் வுட்டில் பண்ணி கொடுப்பாங்க. இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றனால உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸும் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹாலுங்க. இங்கே ஒரு டைனிங் யூனிட்டு, அது பக்கத்துலேயே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தனியாகவே வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பூஜை ரூம் யூனிட்டு, இது டிவி யூனிட்டுங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கில் மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10.5க்கு ஒரு 16ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ரேக்கு, ஒரு 2 விண்டோ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. ஒரு ஒயிட் அண்ட் டீல் காம்பினேஷனில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், குபேரம் உள்ள அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12.5க்கு ஒரு 17ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு, அதுவும் சூப்பராகவே இருக்குது. ஒரு 6க்கு 8ன்ற சைஸில். மறுபடியும் பிரம்மாண்டமான ஹாலுக்கு வரும். ஹால்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு 12 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 16ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. வீட்டை பொறுத்தவரைக்கும் 3 டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸும் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 8ன்ற சைஸில் இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க.